உங்களுக்கு எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி ஒரு கிரகம் சொல்லுங்க, செவ்வாயின்னு சொல்லுங்க. உங்க பேரு வேணுகோபால். இவருக்கு வந்து எட்டாம் பாவ உபநட்சத்திராதிபதி செவ்வாய், எட்டாம் பாவ உபநட்சத்திரம். சரியா? இப்போ உங்கள் பேர் என்ன? முத்துகிருஷ்ணன். இவர் பேர் என்ன? முத்துகிருஷ்ணன். முத்துகிருஷ்ணன். இவருக்கு செவ்வாய் லக்கண உப நட்சத்திரம், லக்கண உப நட்சத்திரம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்கில் போகிறாங்க. யாருக்கு அடி கொடுக்கும்? இவருக்கு ஏதாவது அடி கொடுக்குமா? ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா, எட்டாம் பாவத்துக்கு ஒன்றாம் பாவம் எத்தனாம் பாவம்? எட்டாம் பாவத்துக்கு ஒன்றாம் பாவம் எத்தனாம் பாவம்? ஆறாம் பாவம். சரி, ஒன்றாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் எத்தனாம் பாவம்? எட்டாம் பாவமா? இதுக்கு பேர் என்ன? 6 8. என்ன? 1000% வலி. புரிஞ்சுதா? புரியல அழகா? இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாமா? கூட்டு தொழில், கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா? ஒரு விஷயம் எத்தனை பதில் தருது, எத்தனை பலன் தருது? ஒரு விஷயம் ஆனால் எத்தனை பலன் தருதுன்னு பாருங்களேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாமா? செய்ய முடியாது. செய்ய முடியாதா இல்லையா? இல்லை, அது இல்லை, இது வேற. செவ்வா லக்னம் உபநட்சத்திரமா? Okay, very good. ஓ அப்படியா, கரெக்டாக அமைஞ்சிருச்சு. விதி வேற கரெக்டாக அமையுது. போறீங்களா அவர் கூட? அப்படியா? இல்லை, உங்கள் ஜாதகம் இன்னும் கணிக்கலையே. கணிக்கலையில இருந்தாலும் ஒரு விஷயம் வேண்டாம்ல. தனியாக போய்க்கிறீங்களா? தனியாக போய்க்கிறீங்க. அப்படியா? வர்றேன்னாரா கூட? இனிமேல் வரமாட்டார், இனிமேல் வரமாட்டார். அர்த்தம் புரிஞ்சுதா? இவரோட கூட்டு தொழில் செய்யலாமா? கூட்டு தொழில் செய்யக்கூடாது. ரைட் இல்லையா? கூட்டாகவும் சேர்ந்து பிரயாணிக்க கூடாது. சரி, இன்னொன்று பார்க்கலாமா? இது முத்துகிருஷ்ணன் இல்லை, முத்துலட்சுமி. முத்துலட்சுமின்னு வச்சுக்கோங்க. சோடி பொருத்தம், திருமண பொருத்தம் பண்ணலாமா வேண்டாமான்னு பாருங்க. சொல்லுங்க. ஆகாது. அப்ப திருமண பொருத்தத்துக்கு எது எது எடுத்துக்கூடாது?
உங்களுடைய 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி மணமகளுடைய லக்கண பாவ உபநட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடாது. நோட் எழுதுங்க தெளிவா. திருமண பொருத்தத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது மணமகனுடைய 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி, மணமகனுடைய 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி மணமகளுடைய லக்னபாவ உபநட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடாது. இருந்தா என்ன ஆகும்? ரெண்டு பேர்த்துல யார் சாவா? மணமகன் மரணம். இதை விட யாராச்சும் அழகா சொல்லி தர முடியுமா? மணமகனுடைய 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி மணமகளுடைய லக்கணபாவ உபநட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடாது. அது என்னவா மாறும்? 6 8ஆக மாறி 1000% வலியை தரும். மணமகளுடைய 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி மணமகனுடைய எந்த பாவ உபநட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடாது? 1ஆம் பாவ உபநட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டா யாருக்கு காலி? யார் காலி? மணமகள் காலி. கல்யாணம் பண்றாங்க, திருமணமாகி 3 நாட்களில் மணமகள் தற்கொலை, திருமணமாகி 10 நாளில் மணமகன் தற்கொலை, திருமணமாகி 6வது நாளில் வண்டியில் அடிபட்டு மணமகன் மரணம், விபத்தில் பலி. கேள்விப்படுறீங்களா இல்லையா பேப்பரில்? விபத்தில் பலி, இதெல்லாம் இருக்கா? எதனால வருது இதெல்லாம்? இந்த கரெக்டாக பொருத்தத்தை கணிக்காதனால தான் வருது. நீங்கள் ஒன்று நான் சொல்ல சொல்லுங்க. தேவசார ஜோதிடத்தில் நன்மையோ தீமையோ செய்வதில்லை, சரியா இல்லையா? நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாகவே நன்மையோ தீமையோ செய்யும். இப்போ இந்த உபநட்சத்திராதிபதி ஒற்றைப்பட ராசியை தொடர்பு கொள்றாரு, இந்த உபநட்சத்திராதிபதியும் ஒற்றைப்பட ராசியை தொடர்பு கொள்றார். உயிர் இருக்கும், ஆனால் ஊனமாகும். புரியுதா இல்லையா? ரெண்டு கெட்டு கிடக்குது, கதை முடிஞ்சதா இல்லையா? பாவ தொடர்புக்கு தகுந்தவாறு நடக்கும். மொத்தத்தில் ஆகாது. எது ஆகாது? 6 8 அமையக்கூடாது. 8ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி லக்ன உபநட்சத்திராதிபதியாக அமையக்கூடாது. சரியா இல்லையா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிட்டே இருக்கலாம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.